அசோக்செல்வனுடன் நல்ல கதை வரும்போது இணைந்து நடிப்போம். கோவையில் கீர்த்தி பாண்டியன் நம்பிக்கை. படத்திற்கு படத்தின் பட்ஜெட்டில் நிறைய செலவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் கேரவனுக்கு செலவு செய்யவில்லை. நடிகரும் தயாரிப்பாளருமான நடிகர் அருண் பாண்டியன். நடிகர் அருண் பாண்டியன் தயாரித்து திரைக்கதை எழுதி விரைவில் வெளிவர உள்ள அக்கேனன் திரைப்படம் குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு பிராட்வே சினிமாஸ் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் நடிகர் அருண் பாண்டியன், படத்தின் நாயகி கீர்த்தி பாண்டியன் உட்பட திரைப்பட குழுவினர் செய்தியாளர்களிடம் பேசினர். முன்னதாக வித்தியாசமான தலைப்பாக உள்ள அக்கேனன் தலைப்பு குறித்து நடிகரும் தயாரிப்பாளருமான அருண் பாண்டியன் கூறுகையில், தமிழில் ஆயுத எழுத்து என்று குறிப்பிடப்படும் மூன்று புள்ளிகளாக அமைந்துள்ளதைப் போல இப்படத்தின் திரைக்கதையும் இருக்கும் என அவர் தெரிவித்தார். முழுவதும் இளைஞர்கள் இணைந்து இந்த படத்தை உருவாக்கி உள்ளதாக கூறிய அவர், எல்லா கதாபாத்திரங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த படம் ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம் என தெரிவித்தனர். 2 மணி நேரம் பொழுது போவதற்காக வரும் ரசிகர்களை திருப்திப்படுத்துவதே மட்டும் போதுமானது எனவும், அதை விடுத்து மெசேஜ் கூறுவதெல்லாம் நமது வேலை இல்லை என அவர் கூறினார். டூரிஸ்ட் ஃபேமிலி போன்ற படங்கள் பெரிய அளவில் விளம்பரப்படுத்தப்படவில்லை என்றாலும் மக்கள் மத்தியில் போய் சேர்ந்ததாக கூறிய அவர், நல்ல படங்களை மக்களே விளம்பரப்படுத்துவார்கள் என கூறினார். இறுதியாக படத்தில் பட்ஜெட்டில் நிறைய செலவு செய்யப்பட்டுள்ளது, ஆனால் கேரவனுக்கு செலவு செய்யவில்லை என நகைச்சுவையாக கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். சாரி, மன்னிச்சிருங்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா நல்ல சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம தியேட்டர்லேருந்து ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணாங்க. உண்மையிலே இந்த நீங்கள் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, சாங்ஸ் பார்த்துருக்கீங்க, ஸ்னீக் பீக் பார்த்துருக்கீங்க. இது எல்லாமே இந்த இள team, youngster team, that is first time ஒரு படம் எடுக்கிற director, editor, cameraman, music director எல்லாரும் இந்த யங்ஸ்டரை கண்டிப்பாக உங்கள் ஆதரவு தேவைன்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னொன்று, இந்த படம் ஒரு வித்தியாசமான ஒரு கதை. இதில் வெறும் ஹீரோ ஹீரோயின் அப்படி இல்லாமல் எல்லா கதாபாத்திர